Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் மகரம் ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது தோற்றத்தில் சராசரியை விட சற்றே உயரமானவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். பொதுவாக சிவந்த நிறமும் மாநிறமும் உடையவராக இருப்பீர்கள். கூர்மையான தீர்க்கமான பார்வையுடையவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். சற்றே நீளமான மூக்கு, சிறிய வாய், அகன்ற நெற்றி, விரிந்த தோள்களை உடையவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். ஒரே பார்வையில் மற்றவர்களை கவர்வீர்கள். உங்களில் பலருக்கு தோள்பட்டையில் அல்லது வலதுபுறத்தில் மச்சம் கண்டிப்பாக இருக்கும்.
உங்களுக்கு குணம் என்று பார்க்கும் பொழுது கல்வியில் பெரும் திறமை இல்லாவிட்டாலும் அனுபவ அறிவினாலேயே அனைத்தையும் தெரிந்து கொள்வீர்கள். எந்த செயலையும் ஆர்வத்துடன் கற்பதிலும் அதனை உரிய சமயத்தில் பயன்படுத்துவதிலும் வல்லவராக இருப்பீர்கள். எந்த செயலையும் ஒரு லட்சியமாக ஏற்று பூர்ணமாக செய்து முடிக்கும் வரை உத்வேகமாக இருப்பீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். ஆடை, ஆபரணம், வாசனை திரவியங்களில் நாட்டமிக்கவராக இருப்பீர்கள். ஆசார அனுஷ்டானங்களிலும் தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை நிறைய இருக்கும் உங்களிடத்தில். ஆனால் அதை பிறரிடம் காட்டிக்கொள்ளவோ அதை செய்யும்படி பிறரை வற்புறுத்தவோ மாட்டீர்கள். இயல்பாகவே பயந்த சுபாவம் உள்ள நீங்கள் அதை வெளிக்காட்டாமல் தைரிய போர்வையை போர்த்தி கொள்வீர்கள். எல்லோரையும் நேசிக்கும் மென்மையான சுபாவம் கொண்ட நீங்கள் சீறினாலும் சினந்தாலும் அது மிக பெரிய அளவிலேயே இருக்கும். அதே சமயம் சட்டென்று கோபத்தை முடித்து கொள்ளவும் அறிந்தவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பொதுவாக உடல் நலம் உங்கள் அலட்சியத்தாலேயே உபத்திரவாதப்படுத்தும். மூட்டுகள், கை கால் எலும்புகளில் உபாதைகள் தெரியும். மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இவை பிரதான ஆரோக்கிய குறைபாடுகளாக இருக்கும் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. கை, கால், இடுக்குகள், ஈரல், குடல் ஆகிய பகுதிகளிலும் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களில் அநேகருக்கு திருமணத்துக்கு பின் வாழ்வில் நல்ல பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை, வாரிசுகளிடம் பாசமாக இருப்பீர்கள். அவர்களது தேவைகளையும் சௌகரியங்களையும் பூர்த்தி செய்வதில் உங்களுக்கு ஏற்படும் சுகவீனங்களையும் அலட்சியப்படுத்துவீர்கள். தாயார் மீதும் தாய்வழி உறவுகள் மீதும் அளவு கடந்த அன்பு செலுத்துவீர்கள். இரத்த பந்த உறவுகளால் ஏற்படும் மனக்குழப்பங்களால் ஏற்படும் மன அழுத்தம் குடும்பத்தில் சில மனஸ்தாபங்களை உருவாக்கலாம். பிறர் விஷயத்தில் தலையிடுவதால் ஏற்படும் பிரச்சனைகளை உணர்ந்து ஒதுங்கினால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். உணர்ச்சி வசப்படும் சமயங்களில் உங்களிடமிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் பிறர் பிறர் மனதை நோகச் செய்யும். அதை தவிர்த்தால் நிம்மதி நிலைக்கும்.
மகர ராசி பெண்கள் கலைத்துறையில் ஆர்வமும் சிறப்பு தகுதியும் பெற்றிருப்பீர்கள். மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த துறைகளும் உங்களுக்கு ஏற்றவை. சமூக சேவைகளுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பிடிவாத குணமுடையவர்களான உங்களின் சுயநலம் காரணமாகவே மனவாழ்வில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் அவற்றை சமாளித்து விடுவீர்கள். உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது கணக்கு வழக்குகள் கணக்கு வழக்குகள் சார்ந்த பணி உங்களுக்கு விருப்பமானது. வேறு பணிகளில் இருந்தாலும் குடும்ப கணக்கை எழுதி ஆர்வம் செலுத்துவீர்கள். வருமான வரித்துறையில் உயர் பதவியில் வேலை பார்ப்பீர்கள். எதையும் சரியாக எடை போட தெரிந்தவர்கள் நீங்கள். சொத்து மற்றும் பிற பொருட்களை மதிப்பிடும் மதிப்பீட்டாளா மதிப்பீட்டாளராக பணிபுரிவீர்கள். அநாதை இல்லம், கருணை இல்லம் போன்ற ஆதரவற்றவர்களுக்கான சமுதாய கூடங்களை நிர்வகிப்பீர்கள். பெரிய தொழில் கூடங்களை சிலர் அமைத்து சிறப்படைவீர்கள். ஆன்மீக சொற்பொழிவாளர்களாகவும் பெயர் பெறுவீர்கள். கதை கவிதை துறையில் விளையாட்டாக காலடி எடுத்து எதிர்காலத்தில் பெரும் புகழ் பெறுவீர்கள். பதினேழு வயது முதலே கடினமாக உழைக்கும் சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. எந்த பணியிலும் முழு ஈடுபாடு காட்டி பெயரும் புகழும் பெறுவீர்கள். முப்பத்தி ஆறு வயதுக்கு பிறகு சிறப்பான தகுதிகளையும் உயர்வுகளையும் அடைவீர்கள். நாற்பத்தி எட்டாவது வயதில், அதாவது நாற்பத்தி எட்டாவது வயதுக்கு பிறகு தீவிர ஆன்மீக ஈடுபாடு, விசேஷ நற்பலன்கள் எல்லாம் உண்டாகும் உங்களுக்கு. இந்த மகர ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சனீஸ்வரன் காயத்ரி மந்திரம், ருத்ரர் காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வரன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் காகத்வஜாய வித்மகே கற்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். இதற்கடுத்து ருத்ரர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரா பிரசோதயாத். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரா பிரசோதயாத்.
மகரம் ராசிக்காரர்களுக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வம் தெரியாதவர்கள் பழமையான சிவாலயத்துக்கு போய் சிவனை வழிபட வேண்டும். ராமேஸ்வரம், திருவள்ளூர், பிள்ளையார்பட்டி, காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி கோயில் ஆகிய தலங்களுள் இயன்ற தலத்துக்கு இயன்ற போதெல்லாம் சென்று வர வேண்டும். இப்படி சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.